ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். தண்ணியிலேருந்து நெருப்பை உருவாக்க முடியும் அப்படின்னு யாராவது என்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா என்ன ஜோக் காட்டுறீங்களான்னு சொல்லிட்டு நானே வந்து கேட்பேன். ஆனால் கொஞ்ச நாளாகவே இந்த காமெடியாக சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நிஜமாக மாறிட்டு வருது ரியல் லைஃப்பில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இதுவுமே. நிஜமாலுமே தண்ணியிலிருந்து நெருப்பை எரிய வச்சு அதன் மூலமாக ஒரு நல்ல விஷயத்த தமிழ்நாட்டை சேர்ந்த சேலத்தை சேர்ந்த ராமலிங்கம் கார்த்திக் அப்படின்றவர் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காப்புல. சரி, என்னத்தை கண்டுபிடிச்சாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம சமைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் வந்து எல்பிஜி கேஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை எரிய வச்சு அதுலேருந்து நம்ம வந்து சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டாக தான் இந்த தண்ணியை வச்சு நெருப்பை உருவாக்கி அதன் மூலமாக சமைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு மிஷினை வந்து கண்டுபிடிச்சிருக்காப்புல. ஸோ இன்றைக்கி அந்த மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோடைய அட்வான்டேஜு, அது வந்து எப்போது லான்ச் ஆக போகுது, அதுக்கப்புறம் அதோட பாசிட்டிவ்ஸு, அதுக்கப்புறம் இப்போது நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா எல்பிஜி அடுப்பு, இதையும் அதையும் கம்பேர் பண்ணி நமக்கு எதுப்பா வந்துட்டு எக்கனாமிக்கலாக வந்துட்டு கரெக்டாக இருக்குன்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு இப்போதைக்கு நிலைமைக்கு இருக்கிறத வச்சு நான் வந்து சொல்கிற விஷயங்கள், நாளை பின்ன இது வந்து மாறலாம். ஸோ அதுவும் வந்துட்டு மாற்றத்துக்குரியது தான். ஸோ ஃபைனலி இந்த தண்ணியில் எரியிற அடுப்பு பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ராமலிங்கம் கார்த்திக் அவர்கள் வந்துட்டு கடந்த 20 வருஷமாகவே இந்த ஹைட்ரஜனை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் வந்துட்டு தலைவர் வந்து பண்ணிட்டுருந்துருக்காப்புல. ஸோ அதோடைய ஒரு எண்ட் ப்ராடக்ட், அந்த ரிசல்ட் தான் வந்துட்டு அவருடைய இந்த ஒரு டிவைஸ்ன்னு சொல்லலாம். சரி, ஓகே. இப்போது இதுக்கு வந்து ஒரு பேர் வச்சுருப்பாங்களே, இதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா ஹாங் கேஸ் ஜென்ரேட்டர். இதுதான் அவர் இதுக்கு வச்ச வந்து ஒரு பேர். சரி, ஓகேப்பா, அதான் ரைட்டு. இது என்ன அட்வான்டேஜ், என்ன பாசிட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல ஒரு ஆச்சரியமான ஒரு பாயிண்ட்லேருந்தே வரேன். வெறும் 5 லிட்டர் தண்ணியில் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கும் மேலே உங்களால் உங்களுடைய அடுப்பை எரிய வைக்க முடியும். என்னடா அது 5 லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு சமையல் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அப்படிதான் வந்து இவர் சொல்கிறாரு. இதில் சயின்டிஃபிக்காகவும் ஒரு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 5 லிட்டர் தண்ணியிலேயே கிட்டத்தட்ட 6000க்கும் மேலே, அதாவது 6000 லிட்டருக்கும் மேலே வந்துட்டு கேஸ் இருக்காம். ஸோ அதை வந்து உள்ள சில பல அந்த ப்ராசஸ்லாம் வச்சு ஹைட்ரஜன் அதெல்லாம் பிரித்து எடுத்து அது மூலமாக வந்துட்டு எரிய வச்சு இவர் வந்துட்டு அதை வந்துட்டு நடைமுறையில் சாத்தியப்படுத்தியும் வந்து காமிச்சிருக்காப்புல. ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு பயங்கரமான சிறப்பம்சமே. ஸோ ரொம்ப அந்த காஸ்ட் கட்டிங்லாம் வந்து ரொம்ப கம்மியாகவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே. இப்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போய் நம்ம பார்ப்போமே. அந்த ஹைட்ரஜன் வந்துட்டு உற்பத்தி பண்ணுறதுக்கு உலக அளவில் ஒரு கிலோவுக்கு வந்து கிட்டத்தட்ட 350லேருந்து 400 ரூபா ஆகுதான். ஆனால் இந்த மிஷின் மூலமாக பண்ணும்போது அதுக்கு ஒரு கிலோவுக்கு வெறும் 150லேருந்து 100 ரூபா தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ரொம்பவே வந்துட்டு சீப்பாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த பர்னர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கே ஒரு 100லேருந்து 200 ரூபா கிட்ட தான் ஆகும் அந்த கேஸை எரிய வைக்கிறதுக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த வகையிலையும் அப்படி பார்த்தாலும் சரி இப்படி பார்த்தாலும் சரி நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஒரு மாற்று ஒரு விஷயமாக தான் இந்த அடுப்பு வந்து இருக்குது. சரி, ஓகே. இப்போ ஒரு பாசிட்டிவ்ஸ்லாம் லிஸ்ட்டு போடலாம். சரி, என்னென்ன அட்வான்டேஜ்லாம் அது இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ஸ்டோரேஜ். இப்போ நம்ம அந்த எல்பிஜி கேஸ்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அந்த லிக்விட் பெட்ரோலியம் கேஸ் தான் இல்லைங்களா, அதில் உள்ளே வந்து அந்த ஒரு மாதிரி அது ஸ்டோர் ஆகிருக்கும். அது அப்படியே வந்து ஏறி ஏறி அது தீர்ந்துட்டே வரும்ல. ஆனால் இந்த ஒரு டிவைஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டோரேஜுமே கிடையாது. தண்ணி ஊற்றுறீங்க, தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அது அப்படியே வந்துட்டு அந்த ரியாக்ஷன்லாம் மாறி அதுலேருந்து நெருப்பு வந்து அப்படியே நீங்கள் வந்து எரித்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதுதான் சமைச்சிக்கலாம் பேசிக்காக. ஸோ இதுதான் வந்துட்டு இதோடைய அந்த ஒரு சிறப்பம்சம், ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்பிஜி சிலிண்டர்ஸில் மெயினாக எல்லோரும் பயப்படுறதே வந்துட்டு எங்கேயாவது லீக் ஆச்சு அப்படின்னா வந்துட்டு அவ்வளோதான் டமால் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நம்ம வந்து பயப்படுவோம். வீட்லேயே வந்துட்டு கேஸ் லீக் ஆகுதுன்னு பாருன்னு சொல்லிட்டு அப்பப்போ நம்ம வந்து சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு பயமுமே இதில் வேணாம். என்ன தான் வந்து ஹைட்ரஜன் வந்து ஒரு வெடிக்கக்கூடிய ஒரு பொருள் தானே, அது வந்து கொஞ்சம் ஆபத்து தானேன்னு கேட்டால் இவர் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லவே இல்லை. ஒருவேளை இந்த மிஷின்லேருந்து ஹைட்ரஜன் லீக் ஆனாலுமே அது வந்துட்டு அப்படியே காற்றுல கலந்து அப்படியே போயிடும். மற்றபடி எந்த ஒரு வெடிக்கிறதோ இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இதனால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஆணித்தனமாக சொல்கிறார். ஸோ அப்படி பார்க்கையில் இந்த மாதிரி ஒரு வெடி அந்த ஒரு ஆபத்தும் இல்லாத ஒரு டிவைஸ் தான் அந்த டிவைஸ். ஓகேங்களா. மூணாவது பாயிண்ட் என்னென்னா பொல்யூஷன். எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதிரியான வச்சு நம்ம எரிக்கும் போது வந்துட்டு பொல்யூஷன்றது வரும் தான். அது எதை சொல்லலை, நம்ம முன்னாடி நம்ம இப்போ யூஸ் பண்ணுறதை நான் சொல்கிறேன். ஸோ இப்போது ஹைட்ரஜன் வச்சு நம்ம வந்துட்டு இப்போ ஒரு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நேச்சுரல் சோர்ஸ்னே சொல்லலாம். ஸோ அதை வச்சு பண்ணும்போது எந்த ஒரு பொல்யூஷனுமே இல்லை. இதுவும் வந்து ஒரு அட்வான்டேஜ் பாயிண்ட்டாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபயர், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இந்த ஃபயரும் வந்துட்டு வராது, ஆல்ரெடி மேலே போயிடும்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்களில் இந்த டிவைஸ் வந்துட்டு பாசிட்டிவாக வந்து தெரியுது. Right, okay. இப்போது ஒரு சின்ன ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு கம்பேரிசன் மாதிரி வச்சுக்கலாமே. இப்போ வந்துட்டு இப்போ நம்ம நார்மலாக வந்துட்டு அடுப்பில் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை சமைச்சு முடிக்கிறதுக்கு 3 மணி நேரம் ஆகுது அப்படின்னா இதில் 1 ஹவர்லேயே நீங்கள் வந்து பண்ணி முடிச்சிடலாம்னு சொல்கிறாங்க. ஸோ டபுள் டைம்ஸ் உங்களுக்கு டைமும் சேவ் ஆகுது. ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய விஷயத்தில் வந்து இது வந்துட்டு பாசிட்டிவாக தான் இருக்குது. எப்படி நம்ம இப்போது பெட்ரோல் டீசல் இன்ஜினுக்கு பதிலாக வந்துட்டு எலக்ட்ரிக்கல் ஈவின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சேஞ்ச் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம யூஸ் பண்ணுற அந்த அடுப்புக்கு பதிலாக இந்த ஒரு தண்ணியில் எரியக்கூடிய இந்த ஒரு அடுப்பு வந்துட்டு இந்த கேஸ் ஜென்ரேட்டர் இது வந்து ஒரு மாற்று சக்தியாக வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவும் படுது. சரி, ஓகேங்களா. இதெல்லாம் வந்து பாசிட்டிவ்ஸு, இதெல்லாம் வந்துட்டு விஷயங்கள் எல்லாமே. Right, okay. இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு நம்ம வீட்டில் பட்ஜெட்லாம் போடுவோம்ல, ஸோ அந்த மாதிரி சின்ன ஒரு எக்கனாமிக் ஒரு கால்குலேஷன் போடுவோமே. அதாவது இப்போது நாங்கள் வந்து சிலிண்டர் வந்து வெளியிலேருந்து தான் வாங்குறோம் எங்கள் ஸ்டூடியோவில். ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு சிலிண்டரோட ரேட்டு வந்துட்டு 1200 ரூபா அந்த ஜோனில் வருது. சரிங்களா. ஸோ அதை நான் வந்துட்டு ஒரு 3 மாதத்துக்கு நான் யூஸ் பண்ணுவேன் அந்த ஒரு கேஸ் சிலிண்டரை. ஸோ அப்படி பார்க்கும்போது வருஷத்துக்கு எனக்கு வந்து 1200னா ஒரு அப்ராக்சிமேட்டாக 5000 ரூபா மாதிரி செலவாகும். எதுக்கு? இந்த ஒரு அடுப்புக்கு. ஸோ அந்த அந்த கேஸ் சிலிண்டருக்கு. ஸோ வருஷத்துக்கு ஒரு 5000 இந்த கேஸ் சிலிண்டருக்கு. சரி, சூப்பர், ஓகே. ஸோ இப்போது நம்ம அப்படியே அந்த பக்கம் வருவோமே. இந்த தண்ணியில் எரியக்கூடிய அடுப்பு ஹாங் கேஸ் ஜென்ரேட்டர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதோடைய ரேட்டு என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 45,000லேருந்து 50,000 வரைக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு அவரே சொல்கிறாரு, நம்ம கார்த்திக் அவர்களே வந்துட்டு சொல்கிறாரு. சரி ஓகே, ஒரு 50,000ன்னு வச்சுப்போம், அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். ஸோ 50,000ன்னு வைக்கும்போது இப்போது 50,000 கொடுத்து நீங்கள் வாங்குறீங்களா? ஆனால் நான் ஒரு வருஷம் ஃபுல்லாக நான் கேஸு நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது நான் வாங்கி யூஸ் பண்ணேன்னா எனக்கு வந்துட்டு 5,000 ரூபா ஆகுது. ஸோ இப்போ அந்த 50,000 ஓரமாக இருக்கட்டும், அந்த வாட்டர் அந்த மிஷினுக்கு அந்த டிவைஸ்க்கு. ஸோ 50,000 ப்ளஸ் மாதம் மாதம் கரண்ட்டு செலவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நீங்கள் அதுக்கு சார்ஜ் பண்ணணும், மற்ற சில சர்வீசஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ அப்படி இப்படி கூட்டி கழித்து பார்த்தா வந்துட்டு அதுக்கு ஒரு 10,000 போட்டுக்கோங்க. அதாவது நான் 10 வருஷத்துக்கு நான் சொல்கிறேன், 10 வருஷம்னு போட்டால் அதுக்கு ஒரு 10,000 ரூபாயிலிருந்து எக்ஸ்ட்ரா அந்த சர்வீஸ் அந்த மாதிரி ஒரு 10,000லேருந்து 15,000 ஆகும். ஸோ ஒரு 65,000 ரூபா ஆகுது அந்த ஒரு டிவைஸ் நீங்கள் வாங்குறதுக்கு. இதை வந்து ஓரமாக வச்சுருங்க. இப்போது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த ஒரு அடுப்பு அந்த 65,000 எட்டணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 5,000ன்னு சொன்னா இல்லைங்களா? ஸோ அப்படியே இன்ட்டு இன்ட்டு போட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் 12லேருந்து ஒரு 13 வருஷம். ஸோ 13 வருஷம் நீங்கள் வந்துட்டு இந்த சிலிண்டர் வாங்கி எரிய விட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு காஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் இந்த ஒரு வாட்டரில் எரியக்கூடிய இந்த ஒரு மிஷினுக்கு வந்து நீங்கள் வந்து செலவு பண்ணணும். இனிஷியலாகவே ஆல்மோஸ்ட் அதில் பாதியாக நீங்கள் செலவு பண்ணணும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா என்னப்பா அது இப்படி இடிக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ என்னுடைய டேக்அவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஃபினட்டாக இந்த தண்ணியில் எரியக்கூடிய அந்த பர்னர் வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான நல்ல ஒரு சேஞ்சான இந்த சுற்றுச்சூழலுக்கு மாசுலாம் க்ரியேட் பண்ணாமல் நல்ல ஒரு ஆல்டர்னேட் மெத்தட் தான். ஆனால் அந்த ரேட்டை கன்சிடர் பண்ணும்போது எனக்கு இதை விட கொஞ்சம் இது பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதை இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது. ஒரு வேளை ஃப்யூச்சரில் இந்த பர்னருக்கான ரேட் வந்து ரொம்ப குறையுது, இப்போது 50,000 சொல்கிறாங்க, அது வந்து ஒரு 10,000லேருந்து 15,000லேயே கிடைக்குது அப்படின்னு ஆயிடுச்சுன்னு அப்படின்னா சிம்பிள், சூப்பராக வந்து இதை தூக்கி போட்டு நான் வந்து கண்ண மூடிட்டு அதை வாங்கிடுவேன். பட் இப்போதைக்கு கொஞ்சம் எனக்கு வந்து யோசிக்கிற விதமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் யோசிங்க, நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இது பெட்டராக இருக்கா, இந்த லாங் ஸ்பேனில் கம்பேர் பண்ணும்போது எது பெட்டராக இருக்குன்றதை நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். So with this I end this video. Thank you for வாட்சிங் this video. மீண்டும் உங்களை நாளை வேறொரு வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.